வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதற்றத்திற்கு மத்தியில் பதவியை பொறுப்பேற்ற தயாசிரி கொழும்பில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. பத்து நாட்களுக்குள் திறக்கப்படவுள்ள ஆயிரத்தி இருநூறு அலுவலகங்கள். ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்துள்ள ரணிலின் திட்டம். பாரவூர்த்தி கவிழ்ந்து கோர விபத்து, நால்வர் பலி, மூவர் கவலைக்கிடம். பதுளையில் பயங்கரம். எரிபொருளை திருடி விற்கும் கும்பல் இலங்கையில் பாரிய மோசடி சுற்றிவளைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் மொட்டு கட்சிக்கு தூதுவிட்ட தம்பிக்க. திருமலையை வந்தடைந்த சம்பந்தனின் பூதவுடல் அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்கள் இறுதி அஞ்சலி. இலங்கையில் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு புதிய நோயாளர்கள் அடையாளம் விடுக்கப்பட்ட அபாய எச்சரிக்கை. ஆறு நாட்களுக்கு சமூக வலைதளங்களுக்கு தடை, அரசு அதிரடி, அதிர்ச்சியில் மக்கள். பிரித்தானிய தேர்தலில் வரலாற்று சாதனை, நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கப் போகும் முதலாவது ஈழத்தமிழ் பெண்.
Sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்.
அவரை கட்சி தலைமையகத்துக்குள் பிரவேசிக்க போலீசார் அனுமதிக்காத நிலையில் தயாசிரி ஜெயசேகர இவ்வாறு கட்சி தலைமையகத்திற்கு முன்பாக கடமைகளை பொறுப்பேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை Sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக தயாசிரி ஜெயசேகர தனது கடமைகளை மீள ஆரம்பிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்படக்கூடும் என கருதி Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு அருகில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. மேலும் கட்சியின் சட்டபூர்வமான பொதுச் செயலாளராக தாம் இன்னமும் செயற்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக கொழும்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூறு அலுவலகங்கள் திறக்கப்பட உள்ளதாக கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பத்து நாட்களுக்குள் குறித்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஏனைய கட்சிகளுடன் இணைந்து கொழும்பு மாவட்டத்தில் புரட்சியை ஏற்படுத்தி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றியடைய செய்வதற்கு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பதாகவும் அவர் கூறுகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் கட்சி சார்பற்ற பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கே போட்டியிட தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி அடுத்த மாதம் முழுவதும் தினசரி தேர்தல் பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பதுளை சொரணத்தொட்ட பகுதியில் இன்று ஏற்பட்ட பாரவூர்தி விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த பாரவூர்த்தி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் நடுவே கவிழ்ந்ததில் விபத்து நேர்ந்துள்ளது. அத்துடன் இந்த விபத்தில் காயமடைந்த மூவர் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கெரவலப்பிட்டிய ஜுகதனவி மின் உற்பத்தி நிலையத்தில் மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் உலை எண்ணெய் திருடப்பட்டு அவற்றை வேறு நிறுவனங்களுக்கு விற்கும் மோசடி ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது.
கொலன்னாவ பெட்ரோலிய சேமிப்பு முனையத்தில் புலனாய்வு பிரிவு நேற்று இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றிவளைப்பின் போது திருடப்பட்ட முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் உடல எண்ணெயுடன் கொள்கலன் வாகனம் மற்றும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்ட இரண்டாவது பெரிய அனல் மின் நிலையமான கொரவலப்பட்டிய ஜுகதனவி மின் உற்பத்தி நிலையம் முன்னூறு மெகாவாட் கொள்ளளவை தேசிய அமைப்பிற்கு அனுப்புகின்றது. இந்த ஆலையிலிருந்து மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உலை எண்ணெயினை திருடு மோசடி கும்பல்கள் பற்றி வத்தளை போபிட்டிய பிரதேசத்திலிருந்து தகவல் வெளியாகியிருந்தது. ஜுகதனவி மின் உற்பத்தி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படும் உலை எண்ணெய் வத்தளை போபிட்டிய பிரதேசத்தில் உள்ள கொள்கலன் வாகன முற்றம் ஒன்றில் சாதுரியமான முறையில் திருடப்பட்டு வேறு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கிடைத்த தகவலுக்கு அமைய கொலன்னாவை களஞ்சிய நிலைய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று பிற்பகல் குறித்த இடத்தை சுற்றி வளைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வரி செலுத்துவோர் அடையாள இலக்கம் பெற்றவர்கள் வரி செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடமிருந்து கடிதங்கள் அல்லது குறுஞ்செய்திகளை பெற்றாலும் அவர்களின் மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்தினை தாண்டாது இருப்பின் வரி செலுத்த தேவையில்லை என்று நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி திணைக்கள பிராந்திய அலுவலகத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இதுவரை இருபத்தி மூன்று லட்சம் பேர் டின் நம்பர் பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜூன் மாதத்தில் மட்டும் பதிமூன்று லட்சம் பேர் அந்த எண்ணிக்கையை பெற்றுள்ளனர். ஜூலை மாத இறுதிக்குள் டின் எண்கள் வழங்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையை எழுபத்தி மூன்று லட்சமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார்.
இதேவேளை சுங்க தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்த தொழிற்சங்க நடவடிக்கை நிறைவடைந்துள்ள நிலையில் தாமதமாகியுள்ள அத்தியாவசிய பொருட்களை விடுவிப்பதற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்தார்.
சுங்க கட்டளை சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளில் திருத்தங்களை மேற்கொள்ளும் அதிகாரிகளின் தன்னிச்சையான தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுங்க தொழிற்சங்க உறுப்பினர்கள் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். எனினும் ராஜாங்க அமைச்சர் சியம்பலாப்பிட்டியவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் சுங்க தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்த தொழிற்சங்க நடவடிக்கையை இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏழாம் தேதிக்குள் பொருட்களின் விடுப்பு பணிகளை மீட்டெடுக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் குறித்த தொழில் அமைச்சின் வர்த்தமானிக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் மூன்றாம் சுற்றில் நாங்கள் வெல்வோம் என நீர்வளங்கள் அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
இடைக்கால தடை விதிக்கப்பட்டாலும் இன்னும் ஒரு மாதத்துக்குள் வழக்கு விசாரணையை நிறைவு செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளமையும் சுட்டிக்காட்டினார். முன்னர் ஆயிரம் ரூபாய் நாளாந்த சம்பளத்தையும் பின்னர் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தையும் நாங்களே பெற்றுக் கொடுத்தோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள விடயத்தில் முதல் சுற்றில் நாங்கள் வெற்றி பெற்றோம். இரண்டாம் சுற்றில் கம்பெனிகள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். மூன்றாம் சுற்றில் நாங்கள் வெல்வோம். ஏனைய தொழிற்சங்கங்கள் இப்போது வெடி வெடித்து கொண்டாடாமல் இருந்தாலே போதும் என ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஏழு ரோஸ்மீட் பிளேஸில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொழிற்சங்க அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய பெரேரா, ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தாம் தயார் என்பதை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்க வேண்டும் என்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவம்சம் முன்னிலையில் இந்த வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் தொடர்பில் கட்சி முடிவெடுக்க வேண்டும் என தம்மிக்க பெரேரா தெரிவித்தார். கட்சியின் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். தேர்தலில் வெற்றி பெற தேவையான பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றேன். மேலும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் திட்டத்திலும் பணியாற்றி வருகிறேன் என்றார்.
வவுனியாவில் ஆசிரியர் ஒருவருக்கு போலி முகநூலில் அவதூறை ஏற்படுத்தி தொலைபேசியில் மிரட்டல் விடுத்த கிராம அலுவலர் ஒருவர் கைதாகி விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த வழக்கு விசாரணை நேற்று இடம்பெற்ற போது நீதிமன்ற சிறையில் அடைக்கப்பட்டு பிணையில் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வவுனியா வடக்கு கல்வி வலயத்தை சேர்ந்த தரணிக்குளம் பாடசாலையில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் கிராம அலுவலரின் ஆதரவுடன் இடம்பெற்ற காடழிப்பு தொடர்பில் கிராம அபிவிருத்தி சங்கம் ஊடாக வெளிப்படுத்தியிருந்தார். குறித்த ஆசிரியருக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் போலி முகநூலில் அவ் ஆசிரியர் தொடர்பாக தவறான தகவல்கள் பகிரப்பட்டதுடன் தொலைபேசியிலும் ஆசிரியருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட குறித்த ஆசிரியர் ஜனாதிபதி செயலகம், பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு, ஒம்புட்ஸ்மேன், மாவட்ட அரசு அதிபர், பிரதேச செயலாளர் என பலரிடமும் முறையிட்டதுடன் குறித்த சம்பவம் தொடர்பில் கணனி பயன்பாட்டு கட்டுப்பாட்டு பிரிவு காவல்துறையினருக்கும் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த காவல்துறையினர் குறித்த முகநூல் கிராம அலுவலருடையது என்பதை கண்டறிந்ததுடன் அதனை முடக்கியிருந்தனர். இந்நிலையில் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் தொலைபேசியில் அச்சுறுத்தியமை மற்றும் போலி முகநூலில் அவதூறை ஏற்படுத்தியமை தொடர்பில் கிராம அலுவலருக்கு எதிராக வவுனியா நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நேற்று வழக்கு விசாரணை இடம்பெற்ற போது மன்றின் கட்டளைக்கு அமைய நீதிமன்ற சிறையில் அடைக்கப்பட்ட கிராம அலுவலர் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தனின் பூதவுடல் யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு இன்று காலை விமானம் மூலமாக கொண்டு வரப்பட்டுள்ளது.
தமிழ் அரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை தலைவர் கதிரவேலு சண்முகம் குகதாசன், ரா சம்பந்தனின் மகன் சஞ்சீவன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் சீனகுடா விமான நிலையத்தில் காத்திருந்து சம்பந்தனின் பூத உடலை பொறுப்பேற்றனர். இதனை அடுத்து சம்பந்தனின் பூத உடல் திருகோணமலையில் உள்ள அவரது இல்லத்துக்கு வாகனம் மூலமாக அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் இறுதிக்கிரியைகள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சம்பந்தனின் பூத உடலுக்கு அரசியல் பிரமுகர்கள், மாவட்ட செயலாளர்கள், உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாடளாவிய ரீதியில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு கிராம் ஹெரோயின், எழுநூற்றி எண்பத்தி இரண்டு கிராம் எழுநூற்றி இருபத்தி இரண்டு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், மூன்று கிலோ எழுநூற்றி எழுபத்தி நான்கு கிராம் கஞ்சா, ஒரு கிலோ நூறு கிராம் மாவா, ஐநூற்றி ஐம்பது கிராம் எழுநூறு மில்லிகிராம் மதன மோதகம், எண்பத்தி ஆறு கிராம் பதினெட்டு மில்லிகிராம் போதைப் பொருள் மற்றும் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து போதை மாத்திரைகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆயிரத்து நானூற்று மூன்று சந்தேக நபர்களில் இருநூற்றி பதிமூன்று சந்தேக நபர்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பதினேழு சந்தேக நபர்கள் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடைய நான்கு சந்தேக நபர்கள் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இதுவரையான காலப்பகுதிக்குள் பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணிய எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போலீஸ் மோப்ப நாய்கள் பிரிவுக்கு நெதர்லாந்திலிருந்து முப்பத்தி ஐந்து நாய்கள் இன்று வெள்ளிக்கிழமை கொண்டு வரப்பட்டன.
இந்த நாய்கள் நெதர்லாந்திலிருந்து இன்று அதிகாலை இரண்டு ஐந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதனை அடுத்து இந்த நாய்கள் கட்டுநாயக்க விமான நிலைய விலங்குகள் தனிமைப்படுத்தல் நிறுவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நாய்களின் மொத்த மதிப்பு ஐம்பது கோடியே எண்பது லட்சம் ரூபாய் ஆகும். இந்த நாய்களில் இருபத்தி ஒரு பெண் நாய்களும் பதினான்கு ஆண் நாய்களும் உள்ளன. இந்த நாய்களை ஏற்றுக்கொள்வதற்காக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ கட்டுநாயக்க விமான நிலைய விலங்குகள் தனிமைப்படுத்தல் நிறுவனத்திற்கு வருகை தந்தார். இந்த நாய்கள் விமான நிலையத்தின் விமான சரக்கு முனையத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலைய விலங்குகள் தனிமைப்படுத்தல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள கால்நடை வைத்திய அதிகாரிகளினால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் நாய்களின் பயிற்சியாளர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் கடந்த வாரத்தில் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருந்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்களும் ஹம்பகா மாவட்டத்தில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கண்டி மாவட்டத்தில் இருந்து தொன்னூற்றி மூன்று டெங்கு நோயாளர்கள் காணப்பட்டுள்ளனர். கடந்த ஆறு மாத கால பகுதிக்குள் இருபத்தி எட்டாயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை ஒரு வாரத்திற்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்த பாகிஸ்தானில் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
பெரும்பாலான பாகிஸ்தான் மக்கள் WhatsApp, Facebook, TikTok, Instagram, YouTube, X போன்ற சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் முஹரம் பண்டிகையை முன்னிட்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் ஜூலை மாதம் பதினெட்டாம் திகதி வரை பஞ்சாப் மாகாணத்தில் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என அம்மாகாண முதல்வர் மரியம் நாவாசின் சட்டம் ஒழுங்கிற்கான அமைச்சரவை குழு பரிந்துரை செய்துள்ளது. வெறுப்பு பேச்சு, வன்முறை போன்ற சம்பவங்களை தவிர்க்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக பஞ்சாப் அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பஞ்சாப் அரசு செபாஸ் செரீப் தலைமையிலான மத்திய அரசுக்கு இது தொடர்பாக வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதையடுத்து மத்திய அரசு தடை விதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாகிஸ்தான் இராணுவத்தின் தலைமை ஜெனரல் ஆசிம் முனீர் ஏற்கனவே சமூக வலைதளங்களை தீய மீடியா என குறிப்பிட்டுள்ளார். அவற்றை டிஜிட்டல் பயங்கரவாதம் என அழைத்த அவர் அதை எதிர்த்து போராடுவது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் முடிவுகள் மாற்றப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் எக்ஸ் தளம் முடக்கப்பட்டது. பஞ்சாப் மாகாணத்தில் சுமார் பன்னிரண்டு கோடி மக்கள் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் நிலையில் தொழிற்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஈழத்தமிழ் பெண் உமா குமரன் ஸ்டாட்போர்ட் அண்ட் பவு தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இதன்போது உமா குமரன் தன்னுடன் போட்டியிட்ட வேட்பாளர்களை விட பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதுடன் அவருக்கு பத்தொன்பதாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் கிட்டியுள்ளன. அதன்படி இது அந்த தொகுதியில் கிட்டிய வாக்குகளில் நாற்பத்தி நான்கு தசம் ஒரு வீதமாகும். இதன் மூலம் ஈழத்தமிழ் பூர்வீகத்தையும் தமிழ் உணர்வையும் கொண்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக கனடாவுக்கு அடுத்தபடியாக பிரித்தானியாவிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உருவாகியுள்ளார். இதேவேளை இன்னொரு ஈழத்தமிழ் பூர்வீக வேட்பாளரான கிருஷ்ணி ரிசிகரன் லிப்டம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியிடம் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டுள்ளார். அவருக்கு எண்ணாயிரத்து நானூற்று முப்பது வாக்குகள் கிட்டியுள்ளன.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் பாழடைந்த தயிரை விற்பனைக்காக வைத்திருந்த பால் உற்பத்தி பொருட்கள் விற்பனை நிலையத்தை நடாத்தியவருக்கு முப்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது.
பொது சுகாதார பரிசோதகரினால் குறித்த பால் உற்பத்தி நிலையம் திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட வேளை பழுதடைந்த ஒரு தொகை தயிர் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்காது பால் உற்பத்தி பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்தமையும் கண்டறியப்பட்டது. இவை தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகரினால் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது விற்பனையாளர் தன் மீதான குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்த மன்று முப்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்தது. அத்துடன் விற்பனை நிலையத்தில் காணப்படும் சுகாதார குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரையிலும் விற்பனை நிலையத்தை சீல் வைத்து மூடுமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது.
பெண் போலீசார் தங்குமிட விடுதி குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை மறைந்திருந்து படம் பிடித்த ஆண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த உத்தரவை நுவரெலியா மாவட்ட நீதவான் பிரபுதிகா நாணயக்கார நேற்று மாலை பிறப்பித்தார். இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, லிந்துலை போலீஸ் நிலையத்தில் பெண் போலீசார் தங்குமிட விடுதி குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை அதே போலீஸ் நிலையத்தை சேர்ந்த ஆண் போலீஸ் கான்ஸ்டபிள் தனது ஸ்மார்ட் தொலைபேசியில் படம் பிடித்து வைத்திருந்துள்ளார். இந்த விடயம் ஏனைய போலீசாருக்கு தெரிய வந்ததை அடுத்து விசாரணைகள் தொடரப்பட்டு குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்த லிந்துலை போலீஸ் அவரை நேற்று நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி பிரபுதிகா நாணயக்கார சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளை இம்மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்தார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.